Hello friends, welcome back to our channel Yadvi Beauty World. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிக்கு ஒரு சூப்பரான சொல்யூஷன் தான் கொண்டு வந்திருக்கேன். ஆஃப்டர் டெலிவரி வந்து நிறைய பேருக்கு முடி கொட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தைராய்டு பிரச்சனை இருந்தாலும் முடி கொட்டும், ஸ்ட்ரெஸ் மன அழுத்தம் இருந்தாலுமே முடி கொட்டும். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரே ஒரு சொல்யூஷன் வந்து செட் ஆகும், சூப்பராக ஒர்க் ஆகும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதை செய்யறதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சியா சீட்ஸ் ஆளி விதை வந்து 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அரிசி, நம்ம வீட்டில் சமைக்கிற அரிசி, இது வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வெந்தயம் மட்டும் ஒரு 4 ஹவர்ஸ்க்கு முன்னாடி வந்து ஊற வச்சுருங்க. இந்த பேக் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹேருக்கு பார்த்திங்கன்னா நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் வந்து கிடைக்கும். Vitamin K, vitamin E, vitamin A இது எல்லாமே வந்து இதில் கிடைக்கும். அது இல்லாமல் முடியை வந்து ஷைனாக ஸ்மூத்தாக வச்சுக்கும். டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருந்தாலுமே போயிடும். முடிக்கு வந்து ரொம்ப வேர்க்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். முடி சூப்பராக க்ரோத் ஆகும். சின்ன சின்ன முடி வந்து வளரதை நீங்களே பார்ப்பீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ரெமடி தான் இது. வெந்தயம் பார்த்திங்கன்னா நம்ம முடியை வந்து க்ரோத் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். முடி கொட்டுறதை வந்து நிறைய கம்மி பண்ணும். அதுக்கப்புறம் க்ரே hair இருந்தாலுமே இதை வந்து க்ரே ஹேரை போக்கிட்டு நமக்கு நல்லா பிளாக் hair வந்து கொண்டு வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கேல்பில் இருக்கிற எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தாலுமே வெந்தயம் வந்து சரி பண்ணிடும். வெந்தயம் மட்டும் இல்லாமல் இந்த ஆளி விதை, இந்த ரைஸ், இது எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆகும். இதுக்கு நான் வந்துட்டு அடுப்பில் வந்து 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் சமைக்கிற புழுங்கல் அரிசி தான் சேர்த்துருக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கிறேன். அதை நான் கழுவலை, ஏன்னா கழுவுனா அந்த ஸ்ட்ரென்த்து போயிடும். நம்ம முடிக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நான் அப்படியே போட்டுட்டேன். அடுத்து வந்து ஆளி விதை ஃப்ளக்ஸ் சீட்ஸ் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். ஸோ இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதை வந்து நல்லா கலரும், நல்லா வேகும், அடி பிடிக்காமல் வேகும். அடுத்து வந்து இது யூஸ் பண்ணுறதுனால என்ன இருக்குன்னா, அரிசி யூஸ் பண்ணுறதுனால முடிக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து, ஷைன் கொடுக்கும், ஸ்மூத்தியாக இருக்கும். இதில் டார்ச் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கிறதுனால நம்ம முடிக்கு வந்து சூப்பராக க்ரோத் ஆகிறது ஹெல்ப் பண்ணும். இது யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹேருக்கு வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்காக வந்து இருக்கும். ஸோ இது நல்லது கொதிக்கிச்சு பாதி அளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம வெந்தயத்தை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது மூணும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கணும். கொதித்து அந்த ஸ்ட்ரென்த்தெல்லாம் இறங்கி ஒரு பதம் வரும். நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் எதுவுமே நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இங்கே பாரு, இது யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் எண்ணெய் வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஷாம்பு போடணும்னு அவசியம் இல்லை. இதுவே நல்லா ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு முடி க்ரோத் ஆகிறதுக்கு, முடி ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு. கெமிக்கல் இல்லாமல் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணோன்னா நம்ம முடிக்கு ரொம்ப சத்தாக இருக்கும்.
வெந்தயத்தில் பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, அதுக்கப்புறம் அமினோ ஆசிட் இருக்குது. அதனால் நம்ம முடிக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், முடியை வந்து ஷைன் பண்ணி குடிக்கும், நல்லா ஒரு மாய்ஸ்சரைசராக இருக்கும். Flex seeds பார்த்திங்கன்னா அதில் ஒமேகா 3 ஃபேட் இருக்குது. நம்ம ஸ்கின்னுக்கும் சரி ஹேருக்கும் சரி ரொம்ப நல்லது. அந்த கொதிக்கிற தண்ணியில் நான் ஒரு கிளாஸ், அதாவது ஒரு 100 ml அளவுக்கு எடுத்திருக்கேன். அது குடித்தாலுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒமேகா 3 கிடைக்கும், ப்ரோட்டீன் கிடைக்கும், மினரல்ஸ் கிடைக்கும், விட்டமின்ஸும் கிடைக்கும். ஸோ அதை வந்துட்டு நம்ம கலந்துட்டு அந்த தண்ணி ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை வந்து சூடாறினதுக்கப்புறம் நான் குடிக்க போகிறேன். அதை குடிச்சு பார்த்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, கசக்கெல்லாம் எதுவுமே பண்ணலை. இந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 1/2 an hour கிட்ட கொதிக்க விட்டுருப்போம். ஸோ கொதிச்சு அதுக்கப்புறம் அது ஸ்ட்ரென்த்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாக இறங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், ஒரு மாதிரி பிசு பிசு தன்மையாக வந்து இது கிடச்சிருக்கு. இதை வந்து நான் ஒரு வடி வச்சு வடித்து எடுத்துக்கிறேன். சூடாக இருக்கும் போது தான் நான் வடிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா இதை வந்து 1 மந்த் வரைக்கும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணோன்னா, நம்ம வந்துட்டு ஃப்ரிட்ஜ் இல்லாமல் ரூம் டெம்பரேச்சருக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 வீக்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ நான் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சொல்லியிருக்கேன் இல்லையா, இதுவே பார்த்திங்கன்னா 1 மந்த்துக்கு வரும். ஸோ உங்கள் முடிக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்து பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டதே பார்த்திங்கன்னா எனக்கு 1 மந்த்துக்கிட்ட வரும். இது நல்லா அழுத்தி எடுத்தாச்சு இதில் இருக்கிற சாறு எல்லாத்தையுமே. ஸோ நம்ம இந்த அரிசி, இந்த வெந்தயம், flexseeds இதை வந்து வேஸ்ட்டு பண்ண போகிறது கிடையாது. இதை தனியாக எடுத்து வச்சுட்டு நான் அதில் ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அதை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இங்கே இந்த தண்ணியை குடிக்கிறதுனால நம்மளுக்கு சுகர் ப்ராப்ளம் வராது, முடிக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், பிபி பிரச்சனை இருக்காது, தைராய்டு பிரச்சனை இருக்காது. இந்த வெந்தயம் flexseeds பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கு அவ்வளோ நல்லது. இதை வந்து ஃபேஸ்க்கு கூட நம்ம அப்ளை பண்ணலாம். நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது ட்ரிங்க் தான் இது. ஸோ இது வந்துட்டு நல்லா கலந்தாச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு பிசு பிசு தன்மையாக ஒரு ஏடல் மாதிரி வந்து வந்திருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா கெட்டியாகிடும். கொஞ்சம் விட்டால் ஒரு ஜெல்லி பதம் கிட்ட அது கெட்டியாகிடும். இதை வந்து சூடு ஆறிட்டதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு மாற்றி வச்சுக்கிறேன். இது சூடு காரணத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு மாதிரி ஜெல்லி பதத்தில் இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்க போகிறேன். இது ஒரு மந்த் வரைக்கும் இது வந்து கெட்டு போகாது. ரூம் டெம்பரேச்சர்னால் 15 டேஸ் வரைக்கும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த தண்ணியை வந்துட்டு நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நம்ம hair வாஷ் பண்ணோம்னா hair வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். இதை அப்ளை பண்ணும் போதே பார்த்திங்கன்னா hair வந்து ரொம்ப வால்யூமாக இருக்கிறத ஃபீல் ஆவீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள். நான் இப்போ வந்துட்டு அந்த அரைச்சோம் இல்லையா, அரிசி, flexseeds, அதுக்கப்புறம் வெந்தயம், இதை வந்து நான் வேஸ்ட்டு பண்ணாமல் அப்படியே தலையில் அப்ளை பண்ணுறேன். இது பாருங்கள், இதை அப்ளை பண்ண அப்ளை பண்ண hair வந்து ரொம்ப வால்யூமாக தெரியும். அதுவும் இல்லாமல் ரொம்ப சூப்பராக ஷைனிங்காக இருந்துச்சு. அன்னைக்கு போட்ட தலை குளிச்சதை விட மறுநாள் வந்து hair வந்து நம்ம கோம்பில் வாரும் போது hair வந்து ஒன்றுத்துக்கு ஒன்று ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக ஷைனிங்காக இருந்துச்சு.
இது பாய்ஸ் கேர்ள்ஸ் யாராக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு டைம் வந்து use பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. 100% 200% வந்து ரிசல்ட் கிடைக்கிது. கண்டிப்பாக use பண்ணி பாருங்கள். அரைச்ச போட்ட பேக் எவ்வளோ நேரம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் இருக்கணும். நான் ஷாம்பு போடலை, அந்த பேக்லேயே தான் hair வாஷ் பண்ணேன். அந்த திப்பி திப்பியாக இருக்கிறது மட்டும் இருக்கும். அதை வெயிலில் காய வச்சு தலையை தோட்டோம்னா அது போயிடும். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye, thank you.